சசிகலா அவர்களும் அண்ணாமலை வந்துட்டு அறியாமையில பேசுறாரு அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்காரு.
சசிகலா பேசுனது பரம அயோக்கியத்தனம். என்ன அறியாமை? யாருக்கு இருக்கு அறியாமை? prakashraj ஒரு சினிமா கூத்தாடி, ஒன்றும் நாத்திகர்லாம் கிடையாது. சாமி கும்பிட்றவன் தானே அவன். சாமி கும்பிட்றவனுக்கெல்லாம் வந்து இவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடாது. ஸ்டாலின் இதை பற்றி கவலைப்படலைன்னா அவர் வேற எதை பற்றி தாங்க கவலைப்பட போறாரு சொல்லுங்க? இதெல்லாம் நியாயமற்றது. நீங்கள் மக்கள் திரண்டெழுந்து போராடி அவங்க எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சான்னு வைங்க, அன்னைக்கு தான் இதெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வரும். மோடி சிவப்பாக இருக்காரு, கருப்பாக இருக்காரு, உயரமாக இருக்காரு, குள்ளமாக இருக்காரு, சாமி கும்பிடுதாரு, இதெல்லாமா பேச்சு? இப்படி பேசுகிறவன் அத்தனை பேரும் சாமி கும்பிடுற பயலுங்க. நீ யாரை வேணாலும் சொல்லுங்க, நான் அவன் சாமி கும்பிடுதாங்கிற நான் நிரூபித்து காட்டுறேன். இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? வெட்டு வெளிச்சமாகி போச்சா? பெயில் எடுத்திருக்கேன். யார் பெயில் எடுத்தா? அந்த பொண்ணு, அது விபச்சாரம் பண்ணக்கூடிய பொண்ணு. அப்போது இதெல்லாம் ஒரு ராக்கெட், எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்குது. இவர்களை உடனடியாக என்ஐஏ விசாரணை பண்ணி எல்லாத்தையும் உள்ளே போடணும். தமிழர் தலைவர் வீரமணி அவர்கள் அழகாக எடுத்து சொன்னார், சனாதனம்னா என்னமோ நினைக்காதீங்க, இந்து மதம் தான் சனாதனம். அப்போ சனாதனத்தை இது பண்ணுற நீ எது கோயிலுக்கு போய் நிற்கிற? கோயிலுக்கு போய் நீ ஏன் நிற்கிற?
Tnnews24 digital நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் தலைவரும் BSNL தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவருமான திரு இளங்கோ பிச்சாண்டி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்ப சமீபத்துல மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா ஒரு இந்துத்துவா என்று பேசியதற்கு அதிமுக வந்து கடும் எதிர்ப்புலாம் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன இதுல?
ஜெயலலிதா உண்மையிலேயே ஒரு தீவிரமான இந்துத்துவவாதி தான். அவர் வாழ்ந்த வாழ்க்கை அதற்கு சாட்சியமாக இருக்குது. கும்பிடாத சாமி கிடையாது, போகாத கோயில் கிடையாது, செய்யாத நியம நிஷ்டங்கள் எதுவும் கிடையாது. ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய போது அவர் வந்து எப்படி இந்துத்துவவாதி இல்லாமல் அப்போ கிறித்துவவாதியா இல்லை இஸ்லாமியவாதியா? இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பொய். எனவே அந்த அம்மையார் மிக தெளிவாக அவர்கள் இந்துத்துவவாதி தான். அதை இப்போ அதிமுககாரங்க அது இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவங்க சொல்கிறத ஏற்றுக்கிட முடியாது.
இல்ல, ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அனைத்திற்கும் உட்பட்டவர்கள் தான், அண்ணாமலை வந்துட்டு அவதூறு செய்கிறார் ஜெயலலிதா பேர் அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
இல்லை, அப்படி இல்லை, எல்லாருமே அப்போ mkstalin இந்து முஸ்லீம் கிறிஸ்டியனுக்கு அனைவருக்கும் சேர்ந்தவர் தானே? எல்லாரும் அப்படித்தாங்க. ஒரு அரசியல் தலைவர்னு சொன்னால் இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லோருக்கும் சேர்ந்தவங்க தான். அதனால் நீங்கள் அதெல்லாம் பற்றி நீங்கள் பேசக்கூடாது. அதிமுகவினுடைய தலைவர்கள் வந்து பெரிய அளவுக்கு அறிவு ஏதும் இல்லாதவங்க, பெரிய படிப்பு எதுவும் இல்லாதவங்க, பல பேருக்கு ஆங்கிலம் தெரியாது. இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்களுடைய பார்வை சரியாக இருக்குமா? இல்லை நம்ம பெருமதிப்புக்குரிய அண்ணாமலை +2லேயே அவர் மேத்ஸ் ஃபிசிக்ஸ் எடுத்தார். அதுலேயே எல்லாம் தெரிஞ்சு போகும், விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? இன்ஜினியரிங் முடித்தார். அதுக்கப்புறம் அகமதாபாத்தில் IIMல மேனேஜ்மெண்ட் படித்தார். அப்புறம் போட்டித் தேர்வு எழுதினார், அதில் பாஸ் பண்ணார், ட்ரைனிங் போனார். அங்கே அந்த IPS ட்ரைனிங்லாம் மிகச்சிறந்த ட்ரைனிங் போய் அதன் பிறகு வேலையும் பார்த்தார். அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிட்டு வந்தார். அவருடைய பார்வை ஜெயலலிதாவை பற்றிய பார்வை சரியாக இருக்குமா? இல்லை செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் இந்த மாதிரி ஆட்களுடைய பார்வை சரியாக இருக்குமா? ஏன்னா ஜெயலலிதா முழு நிறைவான இந்துத்துவவாதி தான்.
இல்ல, பாஜக வந்துட்டு ஜெயலலிதா பேரை வச்சு இங்க அரசியல் பண்ண பாக்குது, கால் ஊன்ற பாக்குது தமிழகத்துல அப்படின்னு சொல்லி தான் அதிமுக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஏங்க, ஒரு தலைவர் இறந்து போயாச்சுன்னு சொன்னால் அவர் அனைவருக்கும் பொதுவானவராயிடுறார். இப்போ காமராசர் இருக்கும்போது திமுக காரன் எவ்வளவு திட்டு திட்டுனா பல பேருக்கு அது தெரியாது. ஆனால் செத்து போன உடனே இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, அவர் கடவுளாயிட்டார். எனவே ஜெயலலிதா அம்மையார் இறந்து போன பின்னால் அனைவருக்கும் வேண்டியவராகிட்டார். அப்போ அவங்க என்ன பார்க்குறாங்க, அவங்களுடைய பார்வையில் இவர் தீவிர இந்துத்துவவாதின்னு அவருக்கு அண்ணாமலைக்கு தெரியுது. இல்லை சார் அப்படி இல்லைன்னு அவங்க அதிமுககாரன் சொன்னால் நிரூபிக்கணும்ல, நிரூபிங்க, உங்களால் நிரூபிக்க முடியாது.
சசிகலா அவர்களும் அண்ணாமலை வந்துட்டு அறியாமையில பேசுறாரு அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்காருங்க.
சசிகலா பேசுனது பரம அயோக்கியத்தனம். என்ன அறியாமை? யாருக்கு இருக்கு அறியாமை? சசிகலா என்ன கேம்பிரிட்ஜில் படித்தவரா, இல்லை ஆக்ஸ்போர்டில் படித்தவரா, இல்லை மெட்ராஸ் IITயில் படித்தவரா? 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சுட்டு இந்த ப்ளூ வித்துக்கிட்டு தெரிஞ்சவதானாவா? அப்படி இருக்கும்போது நீங்கள் அண்ணாமலை வந்து அறியாமையில் பேசுகிறாருன்னு சொன்னால் இது திமிரா இல்லையா? பிஜேபிக்காரன் வந்து இப்போ மற்ற கட்சிக்காரன் மாதிரி இருந்தான்னா நாக்கு இழுத்து வச்சு எடுத்துருவான். ஆனால் அவன் சாத்வீகவாதியாக இருக்கிறதுனால இந்த அம்மா சொல்லிட்டு போய்கிட்டே இருக்குது. அதெல்லாம் உண்மை கிடையாது. இந்த அம்மாவுக்கு என்ன ஒரு அனாலிசிஸ் பண்ண முடியும் சொல்லுங்கள்? இவங்களுடைய ரோலை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அம்மா பேசியதுக்கு அண்ணாமலை அவரோட மன்னிப்பு கேட்க வேண்டும்.
ஓ, சவுக்கு சங்கர் வழக்குல பாத்தீங்கன்னா நீதிபதி வந்து எனக்கு வந்து வெளியில இருந்து அழுத்தம் கொடுத்திருக்காங்க, எனக்கு அவருக்கு எதிராக வந்து பேச சொல்லி அப்படின்னு சொல்லி நீதிபதியே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. கருத்து என்னங்க?
அதாவது பொதுவாக பல்வேறு வழக்குகளில் செல்வாக்கு மிக்கவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் தங்களுடைய தலையீட்டை நிகழ்த்துவாங்க. இப்போ முன்னால் ஒரு வழக்கில் ஆராசா தலையிட்டார். ஏன்னா அந்த நீதியரசர் சொன்னாரே, என்ன பண்ணிட்டீங்க நீங்கள் ஆராசாவை, நீ ஒன்றும் பண்ணலை. அதே மாதிரி நீதியரசருக்கு அழுத்தம் வந்திருக்கு, அவர் அதுக்கு இரையாகலை. அதே சமயம் யார் வந்து இந்த அழுத்தத்தை தந்தாங்கன்னு சொல்ல விரும்பலை. அதுக்கு பதிலாக அவருடைய நிலைப்பாட்டை அவர் தீர்ப்பாக கொடுத்துட்டார். அவருடைய நிலைப்பாடு என்னென்னா, சவுக்கு சங்கருக்கெல்லாம் வந்து குண்டாஸ் தேவையில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் யாருக்கு வேணால் குண்டாஸ் போடுவான். உதாரணமாக கிஷோர் கே சாமின்னு ஒரு பையன், பூச்சி, பக்கா பக்கா பூச்சி, அவனை தூக்கி குண்டாஸில் போட்டானே. அப்போ இவங்களெல்லாம் எந்த நீதி நேர்மை ஒழுங்கு எதுவுமே கிடையாது. எனவே அது அவர் சுவாமிநாதனுக்கு நல்லா தெரியும். அதனால் அவர் என்ன பண்ணார், இவன் இது வேண்டாம், இவனுக்கு குண்டாஸ் வந்து வேண்டான்னு சொல்லிட்டார். இப்போ பெயில் பெட்டிஷன் வருது 30ஆம் தேதி, அதில் பெயில் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பேசியது வந்து சர்ச்சையாகவே வந்துட்டு பேசப்பட்டு வருகிறது. பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதற்கு prakashraj, நடிகர் prakashraj என்ன சொல்லியிருக்காருன்னா, மன்னர் ஆட்சியின் மேல் சொல்ல தேவையில்ல, அவர் தெய்வீக குழந்தை, அவரை விமர்சித்தால் பழி வாங்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. உங்க கருத்து என்ன?
இதெல்லாம் ஆன்மீகமான விஷயங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் பல்வேறு நம்பிக்கைக்கு ஆட்படுவார்கள். கடவுள் இருக்கிறாருங்கிறதே ஒரு நம்பிக்கை தானேங்க. கடவுள் எங்கே இருக்கான்? கடவுள் இல்லைன்னு அனந்த கோடி முறை நான் நிரூபிச்சிருக்கேன். கடவுள்லாம் கிடையாது. ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் கடவுள் இருக்கதா நம்புகிறாங்க. அப்போது கடவுள் தான் என்ன இந்த வேலையை செய்ய அனுப்புனார் இப்படிலாம் அவங்க நினைப்பாங்க. இது இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயம். The faith has no logic. உலகத்தில் எந்த ஃபெய்த்துக்காவது லாஜிக் இருக்கா? Faith has no logic. கர்த்தரே உன்னை நான் விசுவாசிக்கிறேன், நீ எனக்கு அதை கொடு இதை கொடு, ஃபெய்த், இதுதான் விஷயம். எனவே மோடி அவர்கள் என்னன்னு சொன்னார், கடவுளால் நான் அனுப்பப்பட்டவன் சொன்னால் சாதாரணமாக ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் என்பதை விட கடவுளால் அனுப்பப்பட்டவன் அவர் நினைச்சார்னா அவர் மேலும் பல பொறுப்புகளை கையாளுகிறார், கையாள தயாராகிறார் அப்படின்னு அர்த்தமாகுது. மேலும் பல பொறுப்புகளை அவர் கையாளுகிறார். இவர் அப்படி இருக்கும்போது வரவேற்கக்கூடிய விஷயம் தானே. இதில் பிரகாஷ் யார் சொன்னீங்க? பிரகாஷ் ராஜா.
prakashraj.
prakashraj ஒரு சினிமா கூத்தாடி, ஒன்றும் நாத்திகர்லாம் கிடையாது. சாமி கும்பிட்றவன் தானே அவன். சாமி கும்பிட்றவனுக்கெல்லாம் வந்து இவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடாது. எனவே பிரகாஷ்ராஜுக்கு என்னவா இருக்குன்னு நினைக்கின்னா, இந்த ஸ்கிசோஃபெர்னியான்னு ஒரு மனநோய் இருக்குது. அந்த மனநோய்க்கு அவர் ஆட்பட்டிருக்கார். அது என்னன்னா தாறுமாறாக எதை வேணா நினைக்கும். ஐயா நமக்கு ஸ்கிசோஃபெர்னியா இருக்குது நீ எவனும் போய் ஒத்துக்கிட மாட்டான். நீங்கள் தான் கண்டுபிடிச்சி என்ன ஒன்று அட்மிட் பண்ணணும். அதனால் prakashraj சொல்வதோ வேறு எவரும் சொல்வதோ இதுக்கு ஒரு நாத்திகனாக இருந்தால் சொல்ல தகுதி உண்டு. பரம இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் கடவுள் இல்லைங்கிற பல முறை நிரூபித்தவன். சின்ன வயசுல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் டில் my death நான் வந்து கடவுள் இல்லைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவன். நிரூபிப்பேன் சார். சும்மா ஈவே ராமசாமி என்ன பண்ணார், கடவுள் இல்லைன்னார், நிரூபிச்சாரா? நிரூபிக்கிறதுக்கெல்லாம் அவருக்கு அறிவு கிடையாது. இப்போ நான் அப்படி இல்லை, குவாண்டம் ஃபிசிக்ஸ் அடிப்படையில் நான் நிரூபிச்சிருக்கேன். எனவே நான் சொல்லலாம் மோடி சொன்னது தப்பு சரின்னு. நமக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்குது. ஆன்மீகம் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம். எனவே மோடி எப்படி நம்புறாரு, இதில் உங்களுக்கு என்ன சிக்கல் வருது சொல்லுங்கள். அதாவது வீணான தேவையற்ற இன்டர்பிரட்டேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல. இப்போ ஆத்திசூடி இன்னும் ஒரு நீதி இலக்கியம் இருக்குது, அதில் ஊக்கமது கைவிடேல் இன்னும் ஒன்று வருது. என்ன அர்த்தம்? ஊக்கத்தை கைவிட வேண்டாம், எந்த நிலையிலும் நம்ம ஊக்கத்தோடு இருக்கணும். ஆனால் இவர் prakashraj என்ன சொல்லுவார், ஊக்கத்தை தருகின்ற மது அருந்துதலை கைவிடாதே. இன்னும் ஆத்திசூடியில் ஔவையார் அன்னைக்கே மது அருந்துதலை பற்றி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் தண்ணி அடிக்கக்கூடிய ஆள் என்று அவர் சொன்னால் எவ்வளோ முட்டாள்தனமோ அதை மாதிரி முட்டாள்தனம் தான். இதெல்லாம் வந்து இந்த நாட்டில் டிஸ்கஸ் ஆகக்கூடிய விஷயமா இருக்குன்னு சொன்னால் இந்த நாடு வந்து தரம் தராதரம் என்பதில் ரொம்ப கேவலமாக இருக்குங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன்.
10 ஆண்டுகளா பாத்தீங்கன்னா மன்னர் ஆட்சி நடத்திட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி தான் ஒரு விமர்சனம் பண்றாரு பிரதமர் மோடி அவர்களை தொடர்ந்து prakashraj.
அவருக்கு மனநோய் இருக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா 2014 தேர்தலில் குஜராத் முதல்வராக இருந்த மோடியை ராஜினாமா பண்ண சொல்லி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. அவர் நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணுறாரு. 282 சீட்டு அவருக்கு வருது இல்லையா, 272 அவ்வளோ சீட்டு வருது, தனி மெஜாரிட்டியில் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தலில் இதெல்லாம் ஜனநாயக முறைப்படி நடந்த தேர்தல், மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்த தேர்தல். அப்போ இதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? உங்களால் மக்களின் ஆதரவை பெற முடியலன்னா நாண்டுட்டு நில்லுங்க. ஐயா என்னால் மக்கள் ஆதரவை பெற முடியல, நான் நாண்டுட்டு நிற்க போகிறேன், அதான் நீங்கள் செய்யணும். அதை விட்டு போட்டு நீங்கள் மற்ற முட்டாள்தனமாக பேசக்கூடாது. மோடியை எதிர்ப்பது என்பது எல்லோருக்கும் உள்ள உரிமை. அதுக்கு எவ்வளவோ விஷயம் இருக்குது. அதையெல்லாம் விட்டு போட்டு மோடி சிவப்பாக இருக்காரு, கருப்பாக இருக்காரு, உயரமாக இருக்காரு, குள்ளமாக இருக்காரு, சாமி கும்பிடுதாரு, இதெல்லாமா பேச்சு? இப்படி பேசுகிறவன் அத்தனை வயலும் சாமி கும்பிடுற பயலுங்க. நீ யாரை வேணான்னு சொல்லுங்க, நான் அவன் சாமி கும்பிடுதாங்கிற நான் நிரூபித்து காட்டுறேன். தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாமி கும்பிடாதவன், கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் நான் ஒருத்தன் தான். மற்றெல்லாம் போலியான பகுத்தறிவு.
இல்ல மன்னர் ஆட்சின்னு பேசுறாருங்களா, அது ஏதாவது சொல்ல முடியுங்களா?
இல்லை, இதில் எங்கிருந்து மன்னராட்சி வருது? ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கும்போது மன்னராட்சி தமிழ்நாட்டில் தான் மன்னராட்சி வருது.
கருணாநிதி முதலமைச்சர் இறந்துட்டாரு, ஸ்டாலின் வந்துட்டாரு, இப்போ உதயநிதி கொண்டு வராங்க. அப்போது கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, அடுத்து இன்ப நிதி, அடுத்து துன்ப நிதி, இப்படி நிறைய வரும்போது அதுதான் வந்து என்னென்னா மன்னராட்சி. அதை கண்டிப்பதற்கு பிரகாஷ்ராஜுக்கு துப்பு உண்டா? கண்டிச்சா அவர் மறுநாள் தமிழ்நாட்டில் இருக்க முடியுமா? போடா உங்கள் ஊருக்குன்னு கன்னடத்துக்கு விரட்டி விட்டுருவான் திமுககாரன். திமுககாரன்லாம் ஒரு சகிப்புத்தன்மை உள்ளவனே கிடையாது. எனவே இது போன்ற முட்டாள்தனங்களை விடுங்க. மன்னராட்சின்னா என்ன அர்த்தம்? மன்னராட்சியில் எலெக்ஷன் உண்டா? தேர்தல் ஆணையம் உண்டா? ஒன்றும் கிடையாது. முறைப்படி தேர்தல் நடந்து மக்கள் வாக்களித்து 90 கோடி பேருக்கு மேலே போட்டு 10 லட்சம் பூத்து உண்டு பண்ணி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை ரெடி பண்ணி மக்களை ஓட்டு போட வச்சு அதில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது எப்படி மன்னராட்சியாக வரும்? எதை வேணா வாயை திறந்தா பேசுகிறதா?
ஓகே, இப்போ திருமாவளவன் பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த சனாதன விவகாரம் வந்துட்டு குறித்து பேசியிருக்காருங்க சார். அதாவது என்னன்னா பார்த்தீங்கன்னா, மோடியை வீழ்த்தி விட்டால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். சனாதனம் சக்திகளால் மோடியை விட பல மடங்கு 1000 மடங்கு வலிமை வாய்ந்த நபர்களை உருவாக்க முடியும்னு சொல்லி பேசியிருக்காரு. உங்க கருத்து என்னங்க?
திருமாவளவனே ஒரு சனாதனவாதி தானே. இத்தனை முறை வந்து சிதம்பரம் கோயிலில் போய் பரிவட்டம் போட்டுக்கிட்டு அந்த அந்த அவங்க பேர் என்ன, அந்த அர்ச்சகர்கள் தீட்சிதர்களா, அவங்க காலில் விழுந்து கும்பிட்டுட்டு தானே கிடக்கிறாரு. ஏன்னா அவர்லாம் இதை பற்றி பேசக்கூடாதுங்க. ஒரு நாத்திகன் பேசக்கூடிய விஷயத்த சாமி கும்பிடணும்னு பேசக்கூடாது. சாமி கும்பிட்றவனுக்கெல்லாம் அவ்வளவு உரிமை எதுவும் கிடையாது. அவன் வந்து நாக்கு அடக்கி பேசணும். ஒரு நாத்திகன் என்ன வேணா பேசுவேன்யா. நீ சாமி கும்பிட்ற பையன், கேவலம் சாமி கும்பிட்றவன் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அனுமதிக்க முடியாது. சனாதனத்தை பற்றிலாம், சனாதனம்னா இந்து மதம். தமிழர் தலைவர் வீரமணி அவர்கள் அழகாக எடுத்து சொன்னார். சனாதனம்னா என்னமோ நினைக்காதீங்க, இந்து மதம் தான் சனாதனம். அப்போ சனாதனத்தை இது பண்ணுறன்னு எது கோயிலுக்கு போய் நிற்கிற? கோயிலுக்கு போய் நீ ஏன் நிற்கிற? அப்போ சாமி இருக்குது, கடவுள் இருக்குது, கடவுள் அருள் வேணும், நம்ம சாமியை கும்பிட்டா தான் 4 ஓட்டு கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு நிற்கக்கூடியவன் உனக்கு எதுக்கு இந்த பேச்சு? சாமி கும்பிட்றவன் பொத்திக்கிட்டு கிடக்கணுங்க.
இல்லை, ஒரு பேச என்ன காரணம்? முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சனாதனத்தை பேசிதான் இப்போ வழக்கெல்லாம் தொடர்ந்துட்டு இருக்கு. திருமாவளவன் அவர்களும் தேர்தலுக்கு பிறகு இந்த மாதிரிலாம் பேச்சு பேசுறாரு அப்படின்னு சார்.
அவங்கெல்லாம் ஒரு முழு சந்தர்ப்பவாதிகள். இப்போ ஒரு விஷயத்தை, ஒரு கருத்தை எல்லா இடத்துலையும் சொல்ல மாட்டான். இங்கே சொன்னால் அதுக்கு ஏதாவது பிரதிபலன் கிடைக்கும்னா அது சொல்லுவான். அது பிரதிபலன் கிடைக்காதுன்னு அவன் பயந்தான்னா சொல்ல மாட்டான். இது அதெல்லாம் வந்து கருத்துன்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
இப்ப தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துல வந்துட்டு வர இருக்கிறது. இதுல ஜூன் 4 பிறகு பார்த்தீங்கன்னா வெற்றி கொடியை ஏற்றுவோம், இந்தியா கூட்டணியில வெற்றியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு அர்ப்பணிப்போம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. உங்க பார்வை என்னங்க இதுல?
ஒரு கட்சி தலைவர் அவருடைய கட்சி தேர்தலில் நிற்கிது, அதில் நாங்கள் ஜெயிப்போம், அப்படி ஜெயித்தால் அந்த வெற்றியை கலைஞருக்கு அர்ப்பணிப்போம்னு சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் பெரிய அரசியல் முக்கியத்துவமோ வேறு எந்த முக்கியத்துவமும் கிடையாது. ஒரு கட்சிக்காரன் அப்படிதான் சொல்லுவோம். அதனால் அதை பற்றி நம்ம அவ 39 இடங்களையும் ஜெயிப்போம்னு சொன்னாரா? சொல்லலை. அப்போ என்ன என்ன எவ்வளவு ஜெயிப்போம்னு சொல்லணும்ல. அப்போ எல்லாத்தையும் ஜெயிப்போம்னு அவர் நினச்சிக்கிறாரு. அதான் எடப்பாடி சொல்கிறாரு, நாங்கள் 40லையும் ஜெயிப்போங்கிறாரு. அப்போ நீங்கள் எதை எடுப்பீங்க? அந்தந்த கட்சிக்காரன் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது மாதிரி ஆகும்.
ஆளுநர் மாளிகை முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பெட்ரோல் குண்டு வீசிய கருக்கா வினோத் என்கிற நபர் வந்துட்டு எண்ணெயெல்லாம் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவரை ஜாமீன் எடுத்த பின்புலத்தை விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிராஸ்டியூட்ல ஏற்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. அப்போ முன்னதாகவே ஆளுநர் வந்துட்டு இந்த டெல்லிக்கு போயிட்டு மனுலாம் கொடுத்திருந்தாங்க, அந்த கடிதம்லாம் கொடுத்திருந்தாரு. அது எல்லாமே நடக்குதா ஒண்ணு ஒன்றாக தமிழகத்துல?
இல்லை, ஆளுநர் அவர்கள் சாதாரண ஆள் இல்லை. அவர் வந்து எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தவர், ஐபிஎஸ் தேர்வு எழுதி பாஸ் பண்ணி ட்ரைனிங் போய் வேலை பார்த்து இருந்தவர். ஏன்னா குற்றங்களை பற்றி அவருக்கு நல்ல அறிவு உண்டு. இப்போ குற்றங்களை பற்றி உங்களுக்கும் எனக்கும் உள்ள அறிவை விட ஆளுநருக்கு அதிகமான அறிவு உண்டு. ஏன்னா அந்த அடிப்படையில் அன்னைக்கு அவர் சொன்னார், இது சாதாரண விஷயம் அல்ல. அன்னைக்கு எல்லாம் எள்ளி நகையாடினாங்க. இன்றைக்கி என்ன ஆகி போச்சு? வெட்ட வெளிச்சமாகி போச்சா? பெயில் எடுத்திருக்கேன். யார் பெயில் எடுத்தா? அந்த பொண்ணு, அது விபச்சாரம் பண்ணக்கூடிய பொண்ணு. அப்போது இதெல்லாம் ஒரு ராக்கெட், எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்குது. அதில் விபச்சாரம் பண்ணக்கூடிய பெண்கள், போதை மருந்து கடத்துகிறவங்க, குண்டு வைக்கிறவன், இதெல்லாம் இருக்கான். இவனுங்களை நம்ம ஆதரிச்சோம்னா தப்பு. இவர்களை உடனடியாக என்ஐஏ விசாரணை பண்ணி எல்லாத்தையும் உள்ளே போடணும்.
ஆளுநர் அவர்கள் பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் தினம் கொண்டாடுவதற்கு அழைப்புதல் வந்து வச்சிருந்தாருங்க. அதுல வந்துட்டு காவி உடையில திருவள்ளுவர் இருந்ததுக்காக எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது திருவள்ளுவர் எந்த உடை அணிந்திருந்தார், எப்படி தோற்றமளித்தார் என்பதெல்லாம் நமக்கு எந்த வரலாற்று ஆதாரமும் கிடையாது. இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் என்பதெல்லாம் நம்முடைய கற்பனை தான். மலித்தலும் நீட்டலும் வேண்டா அவர் சொன்னதுனால இந்த ரெண்டும் இல்லாமல் இருப்பார் என்பதாக சொல்லலாம். ஆனால் இப்போ அதில் ஏன் இவங்க திராவிட இயக்கத்தினுடைய நண்பர்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க? ஏன்னு சொன்னால், ஒரு வள்ளுவர் வந்து இப்படித்தான் ஒரு வெள்ளை அங்கியை போர்த்தி கொண்டிருந்தாருன்னு நமக்கு எந்த வரலாற்று ஆதாரமும் கிடையாது. அப்போ அந்த காலத்தில் எல்லா துறவிகளும் காவி தான் உடுத்திருந்தான். எனவே ஆளுநர் அதிகம் படித்தவர். இப்போ படிக்காத முட்டாள் சொல்கிறத நாம் பொருட்படுத்த முடியாது. எனவே அதிகம் படித்த ஆளுநர் அவர் மிக தெளிவாக சொல்கிறார், இங்கே இவரெல்லாம் வந்து தென்னிந்தியாவினுடைய மிகச்சிறந்த முனிவர். அவர் வந்து இந்த காவி உடை தான் உடுத்தியிருந்தார். ஏன்னா அந்த அடிப்படையில் நான் போட்டிருக்கேன்னு சொன்னால் இதை எதிர்ப்பதற்கு எவனுக்குங்க உரிமை இருக்கு சொல்லுங்க? திமுக ஆட்சி வருது, அறிஞர் அண்ணா முதலமைச்சர். அப்போ தான் இந்த வள்ளுவருக்கு இந்த உடையை கொடுக்குறாங்க. அதுக்கு முந்தி வள்ளுவர் என்னென்ன உடைகளில் இருந்தார், எப்படி தோற்றமளித்தார் என்பதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் வரலாறாக இருக்குது. நீங்கள்லாம் ஏமாற்ற முடியாது. ஏன்னா அப்படி பார்த்து விட்டு நீங்கள் இவர் அறிஞர் அண்ணா மாற்றினதெல்லாம் வரலாற்று திரிவு. அதெல்லாம் மற்றவன் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இப்போது நான் வந்து ஒரு கை நாட்டு தற்குறி, அறிஞர் அண்ணா சொன்னார், நான் ஏற்றுக்குவேன். ஆளுநர் ரவி வந்து ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அவர் வந்து மெத்த படித்தவர் இல்லையா? ஏன்னா அவரை ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. எனவே அவர் காவி உடை அணிந்திருந்தாலும் சரி, வெள்ளை உடை அணிந்திருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே கற்பனை தான். அதில் மிக பொருத்தமான கற்பனை எதுன்னு சொன்னால் காவி உடை தான் பொருத்தமான கற்பனை. இதான் வந்து உண்மை. திக திமுக காரங்க சொல்வதற்கு எந்த உரிமையோ அருகதையோ கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு படிப்பு கிடையாது.
இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா அந்த தண்ணீர் பிரச்சனைன்றது பெரும் பிரச்சனை இருக்குங்க. கர்நாடகத்துல வந்து தண்ணி திறக்க விடாம இருக்குது. அங்க வந்துட்டு மேகதாது அணையை நாங்க கட்டுவோம் ஆட்சிக்கு வந்தோன்னு சொல்றாங்க. இங்க கேரளால பாத்தீங்கன்னா அவங்களும் முல்லை பெரியாறு கீழே வந்துட்டு அணையை கட்டுவோம்னு சொல்றாங்க. இன்னைக்கு விவசாயிகள்லாம் போராட்டம் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஏன் ஸ்டாலின் அவர்கள் வந்து கண்டுகொள்ளாம இருக்காருங்க?
விவசாயிகள் போராட்டம் பண்ணுவது சர்வ நியாயம். ஆனால் சிக்கல் என்னன்னு சொன்னால், திமுக ஆட்சியை பொறுத்த மட்டும் இன்னைக்கு நேரத்தில் கலைஞர் காலத்தில் இருந்து பக்கத்து மாநிலங்கள் தடுப்பணைகளை கட்டுகிற போது அதை தடுக்காமல் அதை ஆட்சேபிக்காமல் இருந்த வரலாறு தான் இருக்கு. இவங்க அதெல்லாம் பற்றி கவலையே விட மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சித்தராமையாவை கூப்பிட்டு பேசுவாங்க, ஐயா நீ எத்தனை அணையை வேணா கட்டுங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்துருங்க. அதே மாதிரி பினராயி விஜயனை கூப்பிட்டு பேசுவாங்க, என்ன எங்கெங்கே கட்டுறீங்க, கட்டுங்க சார், போதுமா, இன்னும் 2 அணையை கட்டுன்னா கட்டுங்க, எனக்கு ஆட்சேபணம் இல்லை, கொடுக்க வேண்டியது ஒழுங்காக பட்டுவாடாயிரணும் என்பது தான் வந்து அவங்களுடைய இது. அதனால் இது விவசாயிகள் புரிந்து கொண்டு போராடணும்.
இல்ல, எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்துட்டு கட்டக்கூடாதுன்னு சொல்லி அறிக்கையெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் பாத்தீங்கன்னா கண்டுகொள்ளாம இருக்காங்க. இது வந்து தேர்தலுக்காக போடப்பட்ட நாடகம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாங்களே துரைமுருகன்.
எந்த நாடகமும் கிடையாதுங்க. ஏன்னா அந்தந்த மாநிலங்கள் தங்களுடைய தேவையை ஒட்டி தமிழ்நாட்டு நலனை கருத்தில் கொள்ளாமல் அவங்க அணையை கட்டுறாங்க. அதை தடுக்கணுமா இல்லையா?
அதை தடுக்க துப்பு இல்லாதவன் நீ மந்திரியாக இருந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? ஸ்டாலின் இதை பற்றி கவலைப்படலைன்னா அவர் வேற எதை பற்றி தாங்க கவலைப்பட போகிறாரு சொல்லுங்க? இதெல்லாம் நியாயமற்றது. நீங்கள் மக்கள் திரண்டெழுந்து போராடி அவங்க எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சான்னு வைங்க, அன்னைக்கு தான் இதெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வரும்.
இப்போ நாட்டுல பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் வந்து பரபரப்பா நடந்துட்டு இருந்திருக்கு. 6 கட்டமா முடிஞ்சிருக்குங்கய்யா. இதுல வந்துட்டு மேற்கு வங்கத்துல தான் வந்துட்டு ஓட்ஸ்ன்றது அந்த பர்சன்டேஜ் வந்து அதிகமா இருக்கு. வாக்கு செலுத்திய ஒரு எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அகில இந்திய சராசரியை விட வேறு எந்த மாநிலத்தின் சராசரியை விட மேற்கு வங்கத்தில் அதிகமான அளவு ஓட்டுப்பதிவு நடந்திருக்கு. அப்போ அது பொதுவாக அதிகமான ஓட்டுப்பதிவு எப்போ நடக்கும்? மக்கள் திரண்டெழுந்து எப்போ ஓட்டு போடுவாங்கன்னா, ஆளும் கட்சி மீது அவர்களுக்கு கடுமையான அதிருப்தி இருந்தால் அவன் என்ன பண்ணுவாங்க, எதிர்கட்சிக்கு வாக்களிக்கணும் என்கிற நோக்கத்தில் பெருந்திரளாக வந்து வாக்களிப்பாங்க. எனவே அப்படி இருக்கக்கூடும், இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை மற்றபடி வேறு என்னங்கிறதெல்லாம் தேர்தல் முடிந்த பிறகு தான் நமக்கு தெரியும். அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
ஓகே, பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு மீண்டும் 3வது முறையாக வந்தாங்கன்னா இடஒதுக்கீடுன்றது ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து வழக்கம் போடப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இடஒதுக்கீடு அவ்வளவு சுலபமாக யாரும் பிரதமர் மோடியோ இல்லை வேறு யாருமோ ரத்து பண்ண முடியாது. இடஒதுக்கீடு என்பது கான்ஸ்டிடியூஷனில் கொடுத்துருக்கு. எவ்வளவு 2/3 மெஜாரிட்டி வேணும் ராஜ்யசபாவில் லோக்சபாவில் எல்லாம் சேர்த்து 2/3 மெஜாரிட்டி இருந்தால் தான் என்ன நடக்கும், ஒரு இடஒதுக்கீட்டை நீங்கள் மாடிஃபை பண்ணலாம் இல்லை ரத்து பண்ணலாம். இங்கே இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. ஏன்னா மோடி வந்தார், அவர் வந்து இதெல்லாம் எந்த நேர்மையும் இல்லாத கிரிமினல்கள் கிளப்பி விடக்கூடிய பொய். தெலுங்கானா முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, காங்கிரசினுடைய தெலுங்கானா முதலமைச்சர், இந்த கிரிமினல் வேலையை அவர் தான் தொடங்கி வச்சார். இப்போ கேஸ் போட்டிருக்காங்க, நாளைக்கு இது ஒழுங்காக முறையாக நடத்துனாங்கன்னு சொன்னால் 3 ஆண்டு காலம் சிறை தண்டனை கிடைக்கும். இடஒதுக்கீடு அவ்வளவு சுலபமானதல்ல, அது பிரம்மாண்டமானது. அதை யார் எவராலும் இல்லை என்று மறுக்க முடியாது. ஏன் இப்படிப்பட்ட பொய்களை சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு சரியான தண்டனையை வழங்க வேண்டும். இல்லைன்னா இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பான். அரசமைப்பு சட்டமே இல்லாமல் எப்படிடா இல்லாமல் போகும் சொல்லுங்க? அரசமைப்பு சட்டமே இல்லாமல் போகும் மோடி வந்தால், இடஒதுக்கீடு இல்லாமல் போகும். இல்லை அப்பட்டமான பொய், நேர்மையற்ற ஒழுங்கீனமான ஆட்கள் கிளப்பி விடக்கூடிய பொய், கிரிமினல்கள் கிளப்பி விடக்கூடிய பொய்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்கய்யா.
ஆமாம்.